குப்த வம்சத்தின் நிறுவனர் யார்? ஏ சமுத்திரகுப்தர், பி ஸ்ரீகுப்தர், சி சந்திரகுப்தர் ஒன், டி ஸ்கந்தகுப்தர். பதில் பி ஸ்ரீகுப்தர். மகாராஜாதிராஜா பட்டத்தை முதலில் பெற்ற குப்த அரசன் யார்? ஏ சந்திரகுப்தர் ஒன், பி சமுத்திரகுப்தர், சி சந்திரகுப்தர் டூ, டி குமாரகுப்தர். பதில் ஏ சந்திரகுப்தர் ஒன். குப்தர்களின் பொற்காலம் என அழைக்கப்படுவது யார் காலம்? ஏ சந்திரகுப்தர் ஒன், பி சமுத்திரகுப்தர், சி சந்திரகுப்தர் டூ, டி ஸ்கந்தகுப்தர். பதில் சி சந்திரகுப்தர் டூ. அலகாபாத் கல்வெட்டு பிரயாகா பிரசாஸ்தி யாரை பற்றி கூறுகிறது? ஏ சந்திரகுப்தர் ஒன், பி சமுத்திரகுப்தர், சி சந்திரகுப்தர் டூ, டி குமாரகுப்தர். பதில் பி சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் தெற்கு இந்திய படையெடுப்பை விவரிக்கும் கல்வெட்டு எது? ஏ மெஹ்ரௌலி, பி அலகாபாத், சி ஜூனாகர், டி நாசிக். பதில் பி அலகாபாத். இந்தியாவின் நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் யார்? ஏ சந்திரகுப்தர் ஒன், பி சமுத்திரகுப்தர், சி சந்திரகுப்தர் டூ, டி ஹர்ஷர். பதில் பி சமுத்திரகுப்தர். குப்த காலத்தின் புகழ்பெற்ற கவிஞர் யார்? ஏ தண்டி, பி பாணர், சி காளிதாசர், டி அஸ்வகோஷர். பதில் சி காளிதாசர். விக்ரமாதித்யா பட்டத்தை எடுத்த குப்த அரசன் யார்? ஏ சந்திரகுப்தர் ஒன், பி சமுத்திரகுப்தர், சி சந்திரகுப்தர் டூ, டி ஸ்கந்தகுப்தர். பதில் சி சந்திரகுப்தர் டூ. சீன பயணி பாஹியன் இந்தியாவிற்கு வந்தது யார் காலத்தில்? ஏ சமுத்திரகுப்தர், பி சந்திரகுப்தர் டூ, சி குமாரகுப்தர், டி ஸ்கந்தகுப்தர். பதில் பி சந்திரகுப்தர் டூ. குப்தர்களின் தலைநகரம் எது? ஏ பாடலிபுத்திரம், பி காஞ்சி, சி உஜ்ஜயினி, டி மதுரை. பதில் ஏ பாடலிபுத்திரம். குப்த கால நாணயங்களில் அதிகம் காணப்படுவது? ஏ வெள்ளி, பி செம்பு, சி தங்கம், டி இரும்பு. பதில் சி தங்கம். அஷ்டதிக்பாலர்கள் கருத்து எந்த காலத்தில் வளர்ச்சி பெற்றது? ஏ மௌரியர், பி குப்தர், சி சதவாகனர், டி பல்லவர். பதில் பி குப்தர். குப்த காலத்தின் அரசு மொழி எது? ஏ பிராகிருதம், பி பாலி, சி சமஸ்கிருதம், டி தமிழ். பதில் சி சமஸ்கிருதம். குப்த காலத்தின் புகழ்பெற்ற விஞ்ஞானி யார்? ஏ வராகமிகிரர், பி ஆரியபட்டர், சி சுஷ்ருதர், டி சரகர். பதில் பி ஆரியபட்டர். பூஜ்யத்தின் பயன்பாடு எந்த காலத்தில் பரவலானது? ஏ மௌரியர், பி குஷானர், சி குப்தர், டி சோழர். பதில் சி குப்தர்.
குப்த வம்சத்தின் கடைசி சக்தி வாய்ந்த அரசன் யார்? ஏ குமாரகுப்தர், பி ஸ்கந்தகுப்தர், சி நரசிம்ஹகுப்தர், டி பாலகுப்தர். பதில் பி ஸ்கந்தகுப்தர். குப்தர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் எது? ஏ உள்ளக கலகம், பி ஹூலர் படையெடுப்பு, சி பொருளாதார வீழ்ச்சி, டி மேலுள்ள அனைத்தும். பதில் டி மேலுள்ள அனைத்தும். குப்தகால கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு எது? ஏ அஜந்தா ஓவியங்கள், பி எல்லோரா, சி சாஞ்சி, டி அமராவதி. பதில் ஏ அஜந்தா ஓவியங்கள். குப்தர்களின் நிர்வாகம் எதை அடிப்படையாக கொண்டது? ஏ மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம், பி முழு குடியரசு, சி சமந்த முறை, டி ஜனநாயகம். பதில் ஏ மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம். சமுத்திரகுப்தர் எந்த கலைக்கு பெயர் பெற்றார்? ஏ சிற்பம், பி ஓவியம், சி இசை, டி நாடகம். பதில் சி இசை.
இருபத்தி ஒன்று. குப்த காலத்தில் பகா என்ற சொல்லால் குறிக்கப்பட்டது எது? ஏ தொழில் வரி, பி நிலவரி, சி வர்த்தக வரி, டி தங்க வரி. பதில் பி நிலவரி. இருபத்தி இரண்டு. குப்த காலத்தில் அரசர்கள் தங்களை தர்மத்தின் பாதுகாவலர் என காட்டியதற்கான முக்கிய காரணம் என்ன? ஏ போர் வெற்றியை நியாயப்படுத்த, பி மக்களின் ஆதரவை பெற, சி மத ஆதிக்கத்தை வளர்க்க, டி வரி வசூலை அதிகரிக்க. பதில் பி மக்களின் ஆதரவை பெற. இருபத்தி மூன்று. குப்த காலத்தில் கிராம சபைகள் எந்த விஷயத்தில் முக்கிய பங்கு வகித்தன? ஏ போர் முடிவுகள், பி மத வழிபாடு, சி உள்ளூர் நிர்வாகம், டி வெளிநாட்டு வர்த்தகம். பதில் சி உள்ளூர் நிர்வாகம். இருபத்தி நான்கு. குப்த காலத்தில் கல்வி வளர்ச்சிக்கு நேரடியாக உதவிய நிறுவனம் எது? ஏ அரச அரண்மனை, பி புத்த மடங்கள், சி வர்த்தக சங்கங்கள், டி படை முகாம்கள். பதில் பி புத்த மடங்கள். இருபத்தி ஐந்து. குப்த காலத்தை இந்திய வரலாற்றின் பொற்காலம் என்று அழைப்பதற்கான முக்கிய காரணம் எது? ஏ தொடர்ந்து நடைபெற்ற போர்கள் மற்றும் வெற்றிகள், பி பெரிய பேரரசு உருவாக்கம் மற்றும், சி கலை, அறிவியல், இலக்கியம், கணிதம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் சமநிலையான வளர்ச்சி ஏற்பட்டதுடன் சமஸ்கிருத மொழியும் அரச ஆதரவுடன் உச்ச வளர்ச்சி பெற்றது. டி வெளிநாட்டு ஆட்சிகள் இல்லாத காலம். பதில் சி கலை, அறிவியல், இலக்கியம், கணிதம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் சமநிலையான வளர்ச்சி ஏற்பட்டதுடன் சமஸ்கிருத மொழியும் அரச ஆதரவுடன் உச்ச வளர்ச்சி பெற்றது. இருபத்தி ஆறு. குப்த காலத்தில் உபரிகா என்பவர் யார்? ஏ படைத்தலைவர், பி மாகாண ஆளுநர், சி வரி வசூலாகர், டி நீதிபதி. பதில் பி மாகாண ஆளுநர்.
இருபத்தி ஏழு. சமுத்திரகுப்தரின் அஸ்வமேத யாகத்தை அறிய உதவும் முக்கிய ஆதாரம் எது? ஏ. அலகாபாத் கல்வெட்டு, பி. தங்க நாணயங்கள், சி. செப்பு பட்டயம், டி. சீன பயணி குறிப்புகள். பதில் பி. தங்க நாணயங்கள். இருபத்தி எட்டு. குப்த காலத்தில் விஷயம் என்றால் என்ன? ஏ. கிராமம், பி. நகரம், சி. மாவட்டம், டி. மாகாணம். பதில் சி. மாவட்டம். இருபத்தி ஒன்பது. குப்த காலத்தில் நிலவரியின் பெயர் என்ன? ஏ. பாலி, பி. பக, சி. ஹிரண்ய, டி. கர. பதில் பி. பக. முப்பது. குப்த காலத்தில் ஹிரண்யா என்பது எதை குறிக்கிறது? ஏ. நிலவரி, பி. தானிய வரி, சி. தங்க வரி, டி. தொழில் வரி. பதில் சி. தங்க வரி. முப்பத்தி ஒன்று. குப்த காலத்தில் வணிக சங்கங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஏ. சபை, பி. விஷயம், சி. ஸ்ரேணி, டி. நிகம. பதில் சி. ஸ்ரேணி. முப்பத்திரண்டு. குப்த காலத்தில் அதிக ஆதரவு பெற்ற இந்து சமய பிரிவு எது? ஏ. சைவம், பி. வைஷ்ணவம், சி. சாக்தம், டி. ஸ்மார்த்தம். பதில் பி. வைஷ்ணவம். முப்பத்தி மூன்று. குப்த கால நாணயங்களில் அரசர்கள் எவ்வாறு சித்தரிக்கப்பட்டன? ஏ. போர் செய்யும் நிலையில், பி. இசை வாசிக்கும் நிலையில், சி. தெய்வ வடிவில், டி. மேலுள்ள அனைத்தும். பதில் டி. மேலுள்ள அனைத்தும். முப்பத்தி நான்கு. குப்த காலத்தில் கல்வி பெரும்பாலும் எந்த மொழியில் கற்பிக்கப்பட்டது? ஏ. Pali, B. Prakrit, C. Sanskrit, D. Apabhramsha. பதில் சி. சமஸ்கிருதம். முப்பத்தி ஐந்து. குப்த காலத்தில் முக்கிய தொழில் எது? ஏ. கப்பல் கட்டுதல், பி. சுரங்கத் தொழில், சி. வேளாண்மை, டி. மீன்பிடி. பதில் சி. வேளாண்மை. முப்பத்தி ஆறு. குப்த கால நகரங்கள் வளர்ந்ததற்கான முக்கிய காரணம் என்ன? ஏ. போர், பி. மதம், சி. வர்த்தகம், டி. அரச கட்டாயம். பதில் சி. வர்த்தகம். முப்பத்தி ஏழு. குப்தகால சிற்பக்கலைக்கு முக்கிய தன்மை எது? ஏ. கடுமையான வடிவம், பி. இயற்கை உணர்வு, சி. மிகப்பெரிய அளவு, டி. எளிய கோடுகள். பதில் பி. இயற்கை உணர்வு. முப்பத்தி எட்டு. குப்த காலத்தில் பெண்களின் கல்வி நிலை எப்படி இருந்தது? ஏ. முற்றிலும் மறுக்கப்பட்டது, பி. அரச குடும்பத்திற்கு மட்டும், சி. ஒப்பீட்டளவில் மேம்பட்டது, டி. கட்டாயமாக இருந்தது. பதில் சி. ஒப்பீட்டளவில் மேம்பட்டது. முப்பத்தி ஒன்பது. குப்த காலத்தில் சமந்த முறை எவ்வாறு இருந்தது? ஏ. முழுமையாக வளர்ந்தது, பி. ஆரம்ப நிலையில் இருந்தது, சி. முற்றிலும் இல்லை, டி. தடை செய்யப்பட்டு இருந்தது. பதில் பி. ஆரம்ப நிலையில் இருந்தது. நாற்பது.
குப்த காலத்தில் மருத்துவ வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் எது? ஏ போர்க்காயங்கள், பி அரச ஆதரவு, சி வெளிநாட்டு தாக்கம், டி வர்த்தகம். பதில் பி அரச ஆதரவு. நாற்பத்தி ஒன்று. குப்த காலத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருள் எது? ஏ மரம், பி இரும்பு, சி செங்கல், டி பளிங்கு. பதில் சி செங்கல். நாற்பத்தி இரண்டு. குப்த காலத்தில் அரசன் தன் ஆட்சியை எதன் மூலம் நியாயப்படுத்தினார்? ஏ போர் வெற்றி, பி செல்வம், சி தர்மம், டி வரி வசூல். பதில் சி தர்மம். நாற்பத்தி மூன்று. குப்த காலத்தில் புத்த மடங்கள் முக்கியமானது ஏன்? ஏ படை முகாம்களாக, பி கல்வி மையங்களாக, சி வரி வசூல் மையமாக, டி அரசு அலுவலகமாக. பதில் பி கல்வி மையங்களாக. நாற்பத்தி நான்கு. குப்த காலத்தில் நிலதானங்கள் பெரும்பாலும் யாருக்கு வழங்கப்பட்டது? ஏ விவசாயிகள், பி வணிகர்கள், சி பிராமணர்கள், டி படை வீரர்கள். பதில் சி பிராமணர்கள். நாற்பத்தி ஐந்து. குப்த காலத்தில் சமூக அமைப்பு எப்படி இருந்தது? ஏ சமத்துவம், பி வர்ணமுறை வலுவடைந்தது, சி சாதி முறை இல்லை, டி ஜனநாயகம். பதில் பி வர்ணமுறை வலுவடைந்தது.